அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். டிஆர்பி வரலாற்றிலேயே முதல் முறையாக மிக குறுகிய காலத்தில், அதாவது தேர்வு நடந்து முடிந்து பனிரெண்டே நாட்களில் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. இந்த பிரேக்கிங் நியூஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். இதுவரையில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களை வந்து ரீச் பண்ணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். cmrf என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டத்திற்கான தகுதி தேர்வானது டிசம்பர் பதினேழாம் தேதி நடத்தப்பட்டது. இந்த தேர்வினுடைய முடிவுகளை எண்ணி பனிரெண்டே நாட்கள்ல ஆசிரியர் தேர்வு வாரியமானது வெளியிட்டிருக்கிறது. இதற்கு முன்னர் இது போன்று மிக மிக குறுகிய நாட்களில் இத்தகைய தேர்வுகளை நடத்தி தேர்வு முடிவுகளை வெளியிட்டிருக்குதா அப்படின்றது தெரியல. சப்போஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் யாராவது இதை விட குறுகிய காலகட்டத்தில் ஏதாவது தேர்வு நடத்தி தேர்வு முடிவுகளை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருந்தால் அந்த தேர்வு என்ன, தேர்வு முடிவு பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த தேர்வு நடத்தி முடிச்சு பன்னிரெண்டே நாட்களில் இந்த தேர்வு முடிவானது இன்று வெளியிடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முன்னூற்றி பதினோரு பேர் இந்த தேர்வை எழுதியிருக்காங்க. அவர்களுடைய தேர்வு முடிவுகளை தற்போது ஆசிரியர் தேர்வு வாரியமானது வெளியிட்டிருக்கிறது. இந்த தேர்வு முடிவு உச்சபட்ச மதிப்பெண்ணாக எழுபத்தி இரண்டு மதிப்பெண் நூற்றுக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் உச்சபட்ச மதிப்பு. அதற்கடுத்த மதிப்பெண் அறுபத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தாறு. அதாவது உச்சபட்சத்திலிருந்து இறங்கு வரிசையாக இந்த ஐந்து தரவரிசை மதிப்பெண்ணை நான் இப்போ குறிப்பிட்டிருக்கேன். இந்த தேர்வு நெகட்டிவ் மார்க்கிங்லேயும் மார்க் வாங்கப்பட்டிருக்கு. நெகட்டிவ் மார்க்கிங்லேயே எதுவரையில் கடைசி எட்ஜு மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா minus thirty, twenty eight, twenty six, twenty five, twenty four இந்த அளவுக்கு மைனஸ் மார்க்கும் வாங்கியிருக்கிறாங்க. இந்த தேர்வினுடைய கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த ரிசல்ட்டுக்கான லிங்கை நான் கொடுக்குறேன், அந்த பிடிஎஃப் லிங்கை. அதே போல் இந்த தேர்வு முடிவுகளுக்கு பிறகு தேர்வானவர்களுக்கு என்ன மாதிரியான அறிவுரை சொல்லப்படுது ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தி மூணு உயர்கல்வித்துறை இருபத்தி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியிடப்பட்ட அரசாணைப்படி தகுதியான தேர்வர்களை தேர்வு செய்யக்கூடிய பணியை வந்து உயர்கல்வித்துறை மேற்கொள்ளும் அப்படின்னு இந்த செய்திக்குறிப்பின் மூலமாக ஆசிரியர் தேர்வு வாரியமானது தெரிவிச்சிருக்கு. இதே போல் பல்வேறு போட்டித் தேர்வுகளுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடனே வரணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலோட இணைந்திருங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இதுவரையில் இது போன்ற ஒரு பயனுள்ள தகவல்கள் வந்து புதியதாக நீங்கள் கேள்விப்படுறீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை நீங்கள் பரிந்துரை பண்ணுங்கள். நன்றி.